மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு அமோகம் அமோகம் அமோகம். இதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள். ஐந்தாம் இடத்திலிருந்து குரு அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருக்க உங்களுடைய மூன்று சுப கிரகங்களான சுக்கிரன், சனி, புதன் மூணு பேருமே நல்லா இருக்கிறாங்க. இந்த வாரத்திலேயே தனிப்புதன் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலையும் பார்த்தா ரெண்டு சுபர்கள் ராசியை பார்த்தாங்கனாலே நல்ல விதமான அமைப்புகள் கண்டிப்பாக வரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டப்பட்டது எல்லாமே இன்றைக்கு ஆண்டவன் என்னை பார்த்து கண்ணை திறந்துட்டாருப்பா, பரவாயில்லப்பா, எனக்கும் நல்லது நடக்குதே என்கின்ற மாதிரியான சில அமைப்புகள் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக திருவோண நட்சத்திரத்தில், அவிட்ட நட்சத்திரத்தில், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற உங்கள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பரவாயில்லை, நான் தப்பித்து வெளியே வந்து விட்டேன் என்கின்ற மாதிரியான ஒரு நல்ல மகிழ்ச்சி நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஒரு நிலையில வாழ்க்கை இன்னைக்கு செட்டில் ஆகும். இந்த வாரத்திலேயே ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் வரும். என்ன என்ன விஷயத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், அல்லது எனக்கு காதல் கை கூடணும், அல்லது வேலை எனக்கு நன்றாக இருக்கணும், இதுதான் என்னுடைய லட்சியம், இந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும், இந்த வேலைக்கு போகணும், இவர் கிடைக்கணும், ஒரு விடாமுயற்சியா ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா எதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அது அப்படியே கிடைக்கக்கூடிய தன்மை இப்போது மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. இன்னும் குறிப்பாக சிலருக்கு சொல்ல போனோம்னா, சோசியல் மீடியாவில் ஒரு மாதிரி வீடியோ போட்டு சம்பாதிக்கணும், அல்லது இன்ஸ்டாகிராமில் சம்பாதிக்கணும், ஃபேஸ்புக்கில் சம்பாதிக்கணும், வெப்சைட்டில் இணையத்தின் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே தங்களுடைய திறமையை காட்டி அதன் மூலமான வருமானங்களை அடையக்கூடிய நல் வாய்ப்புகள் கண்டிப்பாக இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு விரிவாக ராசி பலன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த காலத்துல ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா எத்தனைக்கெத்தனை மன அழுத்தத்தோடு இருந்தீங்களோ அத்தனைக்கெத்தனை ரொம்ப இவரை சோதிச்சிட்டோமே பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருள் கண்ணை ஓரளவுக்கு இரக்கமா காட்டுதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இரக்க அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வந்து விட்டன. எல்லா நிலைமையிலையும் நல்லா இருப்பீங்க. வயதிற்கேற்றாற் போல சில விஷயங்கள் உண்டு. கடன் தொல்லைகள் நீங்கும், ஆரோக்கிய குறைவுகள் நீங்கும். வயதானவர்களுக்கு இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மாதிரியான கெட்ட பேர் நீங்கும். உங்களால தான் குடும்பத்தில் இவ்வளோ கடன், உங்களால தான் குடும்பம் இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு, இந்த மாதிரியான கணவனை குறை சொன்ன மனைவி, மனைவியை குறை சொன்ன கணவன், இது போன்ற அமைப்புகள்லாம் ஒருவருக்கொருவர் என்ன இருந்தாலும் நீயும் நானும் குடும்பம், நமக்குள்ள இந்த சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, நாமும் நம்ம குளம் குடும் குடும்பமும் குழந்தைகளும் என்கின்ற மாதிரியான ஒற்றுமை உணர்வுகள் மேலோங்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த மகா உன்னதமான நல்ல வாரம் ஜமாய்க்கக்கூடிய ஒரு யோக வாரமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு.